தமிழக அரசியல் களம் பரபரப்புடன் நகர்ந்து வரும் நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. தேர்தல் பணிகளை ஒழுங்காக முன்னெடுக்க இந்திய தேர்தல் ஆணையம் தீவிர நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவல்களின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மார்ச் மாதத்தின் முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் வெளியாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கான முன்னேற்பாடுகள் தமிழகம் மட்டுமின்றி கேரளா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களில் ஒரே நேரத்தில் நடைபெற்று வருகிறது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் வரும் பிப்ரவரி நான்கு மற்றும் ஐந்து ஆகிய தேதிகளில் இந்திய தேர்தல் ஆணையம் முக்கிய ஆலோசனை கூட்டத்தை நடத்தவுள்ளது. இந்த கூட்டத்தில் தேர்தல் பார்வையாளர்களாக பணியாற்றவுள்ள ஐ ஏ எஸ், I P S அதிகாரிகள் மற்றும் மாநிலங்களின் உள்துறைச் செயலாளர்கள் கலந்து கொள்ள அழைக்கப்பட்டுள்ளனர். இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு பாதுகாப்பு ஏற்பாடுகள், வாக்குச்சாவடி வசதிகள் மற்றும் நிர்வாக தயாரிப்புகள் குறித்து விரிவான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் தேர்தலுக்கான இறுதி கால அட்டவணை வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளும் இந்த நடவடிக்கைகள் தேர்தல் பணிகளை வேகப்படுத்தும் முக்கிய கட்டமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் கட்சிகளும் தங்களின் தேர்தல் உத்திகளை தீவிரப்படுத்தி வரும் நிலையில் வரவிருக்கும் அறிவிப்பு தமிழக அரசியல் சூழலை மேலும் சூடுபிடிக்கச் செய்யும் என அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன.